பரபரப்பாக நடந்து வரும் ஐபிஎல் பிளே ஆஃப் சுற்றுகள். ஆனாலும் இந்த அணிக்குத்தான் ஐபிஎல் கோப்பை. பிரபல ஜோதிடர் சவால் கணிப்பு. ரசிகர்கள் அதிர்ச்சி. அதாவது இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் லீக் சுற்றுகள் முடிவடைந்து தற்போது பிளே ஆஃப் சுற்றுகள் நடந்து வருகிறது. அதிலும் பிளே ஆஃப் சுற்றின் முதல் போட்டியான குவாலிஃபயர் முதல் போட்டியில் நேற்றைய தினம் ஆர்சிபி அணியும் பஞ்சாப் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக இருந்தது. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் பஞ்சாப் அணியை எளிதாக வீழ்த்தி ஆர்சிபி அணி அபாரமான வெற்றியை பெற்றது. இதன் காரணமாக ஆர்சிபி அணி நேரடியாக ஃபைனலுக்கு தகுதி பெற்றுவிட்டது. அதனைத் தொடர்ந்து தோல்வியடைந்த பஞ்சாப் அணி அடுத்த எலிமினேட்டர் சுற்றுக்காக காத்திருக்கிறது. அதாவது இன்று நடைபெற இருக்கும் மும்பை மற்றும் குஜராத் அணிகள் மோதும் போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணியோடு பஞ்சாப் அணி அடுத்த போட்டியில் மோதும். இதில் எந்த அணிகள் வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் இறுதிப் போட்டியில் ஆர்சிபி அணியுடன் மோதும். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வருட ஐபிஎல் கோப்பை என்பது ஆர்சிபி அணிக்கு கிடைக்குமா அல்லது மற்ற அணிகளுக்கு வாய்ப்பு இருக்குமா என்று பிரபல ஜோதிட கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அதன்படி இப்போது பிளே ஆஃப் சுற்றில் ஐபிஎல் கோப்பைக்கு போட்டியாக இருக்கும் இந்த 4 அணிகளின் ஜாதக கட்டங்களை வைத்து நன்கு ஆராய்ந்து பார்த்தபோது, அதாவது இந்த அணிகளின் கேப்டன்களின் ராசி நட்சத்திரம், அதே போல இந்த போட்டிகள் நடைபெறும் தேதிகள், கிழமைகள் என்று அனைத்தையும் ஒப்பிட்டு பார்த்ததில் இந்த ஐபிஎல் கோப்பை என்பது ஆர்சிபி அணி அல்லது அதற்கு அடுத்த இடத்தில் இருக்கும் பஞ்சாப் அணிக்குத்தான் வாய்ப்புகள் இருப்பதாக ஜோதிட கணிப்புகள் வெளியாகியிருக்கிறது. அதிலும் புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை எந்த அணி பிடிக்கிறதோ அந்த அணிதான் அதிகபட்சமாக 95% எப்போதுமே ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது. அப்படி பார்த்தால் இந்த முறை புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தது ஆர்சிபி அணிதான். அதே சமயம் ஆர்சிபி அணியில் இருக்கும் ஜாஸ் ஹேசில்வுட் என்பவர் இதுவரை 6 இறுதிப் போட்டிகளில் விளையாடியிருக்கிறார். அதாவது முக்கியமான இறுதிப் போட்டிகளில் ஐபிஎல் போட்டிகள் மற்றும் ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் பிபிஎல் போட்டிகள், அதனைத் தொடர்ந்து சர்வதேச போட்டிகள் என்று இதுவரை இவர் 6 முக்கியமான இறுதிப் போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறார். அப்படி இவர் பங்கேற்ற 6 இறுதிப் போட்டிகளிலும் இவர் இருந்த அணிதான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த ஒரு அமைப்பும் ஆர்சிபி அணிக்கு இந்த முறை சாதகமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இப்போது பஞ்சாப் அணியை வீழ்த்தி செம்ம ஃபார்மிலும் வந்துவிட்டது ஆர்சிபி அணி. ஆக அதே உத்வேகத்தோடு இறுதிப் போட்டியில் ஆர்சிபி அணி சிறப்பாக செயல்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் குவாலிஃபயர் முதல் போட்டியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்று விட்டதால் அடுத்த 4 நாட்களுக்கு ஆர்சிபி அணிக்கு ஓய்வு என்பது கிடைத்துவிடும். ஆக இதுவும் ஆர்சிபி அணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமைந்துவிட்டது.
அதே சமயம் ஐபிஎல் கோப்பையை வெல்வதற்கான வாய்ப்புகள் குஜராத் மற்றும் மும்பை அணிகளுக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் இருக்கிறது. ஆனால் பஞ்சாப் அளவுக்கோ ஆர்சிபி அளவுக்கோ இல்லை என்பதுதான் ஜோதிடத்தின் பதில். கிட்டத்தட்ட தோராயமாக சொல்லப்போனால் இன்றைய போட்டியில் மும்பை மற்றும் குஜராத் அணிகள் மோதும்போது இதில் எந்த அணி வெற்றி பெற்றாலும் அந்த அணியோடு அடுத்து பஞ்சாப் அணி மோதும் போட்டியில் பஞ்சாப் அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிகிறது. இதைத்தான் ஜோதிட கணிப்புகளும் கூறியிருக்கிறது. ஆகவே இந்த வருட ஐபிஎல் கோப்பை என்பது ஒன்று ஆர்சிபி அணிக்கு, அப்படி அதில் தவறு நடந்தால் கண்டிப்பாக பஞ்சாப் அணிக்கு தான் என்று ஜோதிட கணிப்புகள் வெளியாகியிருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த வருட பிளே ஆஃப் ரேஸில் இருக்கும் இந்த 4 அணிகளில் எந்த அணி ஐபிஎல் கோப்பையை கைப்பற்ற வாய்ப்பிருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.